உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் அப்படின்னு உங்களை சொல்றாங்க. இதுக்கு மேல ஏசு ஏதாவது செய்வாராங்க? இதுக்கு மேல ஏசு என்ன செய்ய போறாரு? இயேசுவை நம்பி என்ன பிரயோஜனம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கீங்களா? நம்பிக்கை எல்லாம் சர்ருன்னு குறைஞ்சிருச்சுங்க எனக்கு, என் விசுவாசம்லாம் இறங்கி போச்சு, ஓவரா நம்பிக்கை போகுது, தொடர்ந்து வரும் இந்த தோல்விகள் என் நம்பிக்கையை உடைச்சிருச்சு. இதுக்கு மேல இயேசுவை வணங்கி பிரயோஜனம் ஏதாவது வருமா? நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சுன்றீங்களா? இதுக்கு மேல இந்த வியாதி சரி ஆகுமா? இதுக்கு மேல இந்த கடன் பிரச்சனை சரியாகுமா? என் வறுமை சரியாகுமா அப்படின்னு கலங்கி நிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க நம்பிக்கை குறைஞ்சிருச்சுன்னு நல்லா தெரியும் ஏசப்பாக்கு. ஆனா அவர் செய்யற வேலையை அவர் செய்யதான் செய்வாரு. உங்களை ஏந்துவார், உங்களை சுமப்பார், தப்புவிப்பார். ஓகேங்களாங்க? மனசை வந்து மாற்றுது. சில தோல்விகள் நம்ம மனசை மாற்றுது. மனசை அடக்கி வைங்க. தேவன் செய்யற வேலையை அவர் செய்வார். உங்க மனசை நீங்க அடக்கி வைங்க. நம்பிக்கை வந்து குறையுதுன்னா அதை ஏத்தி விடுங்க. ஓகேங்களாங்க? கவலைப்படாதீங்க. இந்த யா இந்த உலகத்துல யாருடைய அன்பும் வந்து மாயை தான். அன்பு, நட்பு, உறவு, ஒரு மனிதனுடைய அன்பு, நட்பு, உறவு எல்லாமே நிரந்தரம் கிடையாது. ஆனா இயேசுவோடைய அன்பு, அவருடைய நட்பு, அவருடைய உறவு எல்லாம் உண்மை. அவர் பொய் சொல்ல மாட்டார். மனிதர்கள் மாதிரி இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு அத்தனை நாள் இன்னொன்னுன்னு பேச மாட்டாருங்க. அவர் எப்பொழுதும் உங்க மேல அன்பாதான் இருப்பார். எப்பொழுதும் உங்களை தாங்குவார், உங்களை சுமப்பார், உங்களை தப்பு வைப்பார். ஓகேங்களாங்க? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களுக்கு நேபுகாத் நேபுகாத் நேச்சார் அந்த ராஜா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அக்கினி தீயில எரிச்சு கொண்டுடுங்க, அக்கினி சூளையில போட்டுருங்கன்றாங்க. தண்டனை வந்துருச்சு. இப்ப நம்பிக்கை என்ன ஆகுதுன்னா சர்ருன்னு இறங்கிடுச்சு. என்ன பேசுறாங்க பாருங்களேன், தானியேல் மூன்று பதினெட்டு, விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை, உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார். அவங்க மூணு பேரும் சொல்றாங்க, இது மாதிரி நாங்க வந்து உங்களோட நீங்க அறுபது அடி உயரத்துல தக தக தகன் மின்ற இந்த சிலையை வச்சிருக்கீங்க, தங்கத்தாலான சிலை. அது தங்கமோ வைரமோ பித்தளையோ அது என்ன சிலையா இருந்தாலும் நான் வணங்க மாட்டோம்.
எங்க தேவன் தப்பு வைக்கலனா கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதனால அந்த நம்பிக்கை குறைஞ்சிருச்சு அவங்களுக்கு. பரவாயில்ல, எங்க தேவன் எங்களை தப்பு வைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க நிறுத்தின சிலையெல்லாம் நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் தேவன் வந்து என்ன பண்ணாரு? காப்பாத்தினாரு. சிங்க அந்த எரிகிற அக்கினியில போட்டாங்க அந்த மூணு பேரையும். அப்படியே விட்டுட்டாரா? ஐயோ நம்பிக்கையே இல்லை இந்த மூணு பேருக்கு, இவங்களை எதுக்கு காப்பாத்தணும் அப்படின்னு விட்டுட்டாரா? காப்பாத்தினார். தேவ புத்திரனை அனுப்பி உடனே காப்பாத்தினார். அந்த தீக்கு எரிக்கிற சக்தி போயிடுச்சு. தீக்கு இருக்கிற குணம் என்னதுங்க? தீ, ஒரு தீனா என்ன பண்ணணும்? ஒரு மனிதனை கருக்கணும், கரெக்டா? எரிச்சிடணும், ஒண்ணும் இல்லாம சாம்பலா மாத்தணும். ஆனா அந்த தீக்கு இருக்கிற அந்த குணமே மாறி போச்சு. தேவபுத்திரன் அந்த தீயில நடக்கும்போது அந்த தீக்குன்னு இருக்கிற அந்த குணம் மாறி இவங்க ஜாலியா நாலு பேர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கூட சேர்ந்து அந்த தேவபுத்திரன் அந்த ஏஞ்சல் நாலு பேரும் ஜாலியா நடக்கிறாங்க. நம்பிக்கை இல்லை என்றாலும் தேவன் செய்யற வேலையை செய்துட்டு போயிடுவாருங்க. உங்க மனசை நீங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க மனசை பழக்குங்க. என்னைக்கும் இயேசுவை விட்டு அந்த நம்பிக்கை குறையக்கூடாது. யாரை தான் செய்யணும். எத்தனை தொடர் தோல்வி வந்தாலும் தைரியமா இருக்கணும். ஓகேங்களாங்க? ஆனால் இயேசு வருவாரு. உங்க நம்பிக்கை குறைஞ்சாலும் இன்னைக்கு இயேசு வருவாரு. அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்துட்டு போயிடுவார். உங்களை காப்பாத்துவார், தப்பு வைப்பார், ஏந்துவார், சுமப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு நிறைய நம்பிக்கை போச்சு, தொடர்ந்து தோல்விகள், தொடர்ந்து வெற்றிகள் இல்லாம போயிடுச்சு, வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லாம போயிடுச்சு, நம்பிக்கை குறையதானப்பா செய்யும். மனிதர்கள் நாங்கெல்லாம் மனிதர்கள். ஆனா உங்க பிள்ளைங்க நம்பிக்கையே இல்லைன்னா கூட நீங்க செய்யற வேலையை செய்ய போறீங்க. ஏந்துவீங்க, தப்பு வைப்பீங்க, அவங்கள நீங்க சுமப்பீங்க. நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை காப்பாத்துவீங்க. எல்லா பிரச்சனைகளும் இருந்து உங்க பிள்ளைங்க தப்பிச்சு போயிடுவாங்க அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்கப்பா. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. ஜீவ புஸ்தகத்துல எங்க பேரை எழுதி வைங்கப்பா, கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க எங்களுக்கு தூக்கி நரகத்துல போட்டுருவீங்க பா. நரகத்துல எல்லாம் வாழ முடியாதுப்பா பா. அதனால இங்கேயே இந்த பூமியிலே எங்களை நல்லா கழுவி, பாவம் இல்லாம கழுவி பரலோகத்துக்குள்ள விட்டுருங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்க, நீ இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்.
பா. நீங்க அந்த ஒரு நொடி புதிய உடம்பு கொடுப்பீங்க, அது உங்களுக்கு சமமான உடம்பு கொடுப்பீங்க. அதை வாங்கி பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்துல பறந்து வந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த சிலாக்கியத்தை நாங்க வந்து எங்க வாழ்க்கையில நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு வர போறீங்க. இந்த பூமி நீங்க தான் ஓனர், இந்த யூனிவர்ஸோடைய ஓனர் நீங்க தான். வந் நீங்க வந்து ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்குவீங்க. தங்கி ஆயிரம் வருடம் நீங்க ஆட்சி செய்வீங்கப்பா. உங்க ஆட்சியை நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்ப்பா. சாமி எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.